அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த ஆளுமைகள் கொண்ட சபை இது. இதற்கு முன்பாகவும் இந்த மேடையில் பல ஆளுமைகள் முழங்கி இருக்கிறார்கள். அந்த பணிவோடு பேச பேசணும்னு நினைக்கிறேன். கடந்த வருடமே நரன் அவர்கள் ப்ரியா தம்பியினுடைய நாவல் வெளிவர இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் நான் உடனே பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னுடைய அப்பா வந்து பிஎஸ்என்எல்ல வேலை பார்த்தார். அப்போ வந்து பதின முப்பது ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அது டெலஃபோன் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு லேண்ட்லைன் கனெக்ஷன் வரணும் அப்படின்னா எழுதி கொடுக்கணும். அதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜர் உண்டு. அதுக்கப்புறம் ஆறு மாதம் காத்துட்ருக்கணும். ஒரு வருஷம் வரைக்கும் கூட காத்துக்கிட்டு இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு லேண்ட்லைன் கனெக்ஷன் வரும். அப்போ அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் எங்கள் அப்பாவை பார்த்து எங்களுக்கு க லே லேண்ட்லைன் கனெக்ஷன் வேணும்னு சொன்னால் எங்கள் அப்பா வந்து அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இந்த மாதிரி போங்க, இப்படி எழுதி கொடுங்க இந்த ஃபார்மு அப்படின்னா சில பே சில பேருக்கு சீக்கிரமும் வாங்கி கொடுத்துருக்குறாரு. ஆனால் எங்கள் வீட்டுக்கு லேண்ட்லைன் கனெக்ஷன் வரும்பொழுது நான் நைன்த்தோ டென்த்தோ படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா அப்போ வந்து யார் அப்ளை பண்ணாலும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். அந்த ஸ்டேஜில் தான் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பிஎஸ்என்எல்லாக மாறின சமயம் அது. அந்த ஸ்டேஜில் தான் எங்கள் வீட்டுக்கும் டெலிஃபோன் கனெக்ஷன் வந்தது. அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஊருக்கெல்லாம் இவர் வந்து டெலிஃபோன் கனெக்ஷன் வாங்கி கொடுத்தாரு, நம்ம வீட்டுக்கு பாரு லேட்டாக வருது அப்படிம்பாங்க. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா அந்த கார்பெண்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் வந்து குழாய் ஒழுகும், அவங்க வீட்டில் வந்து ப்ளம்பரிங் ஒர்க் இருக்கும், அதையெல்லாம் விட்டுடுவாங்க, ஊர்லெல்லாம் போய் சரி பண்ணிட்டு வருவாங்க. இதையெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தினமும் கதைகளோடு எழுதி, தினமும் கதாபாத்திரங்களோடு உறவாடி, தினம் தினம் நம்ம கனவுல கூட அந்த கதாபாத்திரங்கள் வந்து நம்மக்கிட்ட பேசும். இந்த காட்சியை எப்படி நகர்த்தலாம், இந்த இதுக்கு எப்படி ட்விஸ்ட் வைக்கலாம், இது பிரேக் பம்பருக்கு கூட எப்படி ட்விஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் தனக்குன்னு வரும்போது எழுத முடியாது. தன்னுடைய கதையை நாவலாகவோ சிறுகதையாகவோ மாற்ற முடியாது. அது ஒரு பெரும் சவால். அது அந்த சவாலை ப்ரியா முறியடித்ததுனால்தான் எனக்கு அவங்க எழுதினதுல மகிழ்ச்சி. என்னை விட வேறு யாரும் மகிழ்ச்சி அடைய முடியாது. ஏன்னா அந்த சிக்கலில் நானும் இருக்கேன் அப்படிங்கிறதுனால. அதனால தான் நான் வந்து பிரியாவுக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சியை நான் உடனே தெரிவிச்சுக்கிட்டேன். தொடர்ந்து இந்தியாவில் எத்தனையோ மொழிகளில் வந்து நாவல்கள் வருது. நமக்கு மொழிபெயர்ப்பின் மூலமாக நமக்கு நிறைய நாவல்கள் படிக்க கிடைக்கிது. மராத்தியிலும் குஜராத்தியிலும் கன்னடத்திலும் சாகித்ய அகாடமி மூலமாகவும் மற்ற பதிப்பகங்கள் மூலமாகவும் நமக்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கும் இந்திய நாவல்களில். அது பெரும்பாலும் செவ்வியல் வகை நாவல்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா படிப்பதற்கு ஒரு ப்ளஷரபிள் ஒரு ஒரு மகிழ்ச்சியை தர நாவலாக இருக்கட்டும். அதை நீங்கள் வகைப்படுத்தி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலாக குடும்பங்களை பற்றி சொல்கிற நாவல் தான் நமக்கு தொடர்ந்து நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இன்னமும் கூட குடும்பங்களை பற்றியான நாவல்கள் தான் தொடர்ந்து வரும். குடும்பம் அப்படின்னு நான் சொல்கிறது எந்த நாவல்லையுமே ஒரு குடும்பம் இருக்கும், அதை சொல்ல வரல. குடும்பத்தை மட்டுமே மையப்படுத்தி எழுதப்பட்ட நாவல்கள் இந்தியாவில் மிக மிக அதிகம்.
அப்போ இந்த தேவி விலாசமுமே ஒரு குடும்பத்தை பற்றி எழுதப்பட்டது தான். அப்போ மற்ற நாவல்களிலிருந்து இது எங்கு வித்தியாசப்படுது, ஒப்பீட்டளவில் இது எங்கே வந்து எந்த இடத்தில் இருக்குது அப்படின்னு பேசினா அது வந்து விமர்சனமாயிடும் அப்படிங்கிறதுனால நான் அறிமுகத்துக்குள்ளேயே நான் நின்றுக்கிறேன். இவருடைய நாவலில் ஒரு கோர் ஐடியா ஒன்று இருக்குது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் ஆண்கள் வராங்க, பெண்கள் வராங்க. இது பெண்களினுடைய பார்வையில் மட்டுமே, பெண்ணுலகத்தை மட்டுமே சொல்லப்பட்ட நாவலாக எனக்கு படலை படிக்கும் பொழுது. இது ஆண்களையும் பற்றி பேசுது. ஒரு கட்டம் வரைக்கும் பெண்களை பற்றியே பேசிக்கிட்டே வருதோ அப்படிங்கிற இடத்துல ஆண்களை அவங்க மிக முக்கியமான இடத்துல உள்ளே எடுத்துட்டு வராங்க. ஏற்கனவே முந்தைய பேச்சாளர்கள் சொன்ன மாதிரி ஒரு சாபம் பெற்ற ஒரு குடும்பம், அங்கே உள்ள ஆண்கள் ஒரு கட்டத்திற்கு மேலே இறந்து போயிடுறாங்க. அதாவது இருபது இருபத்தி ஐந்து வயதில் உள்ள ஆண்கள் இறந்து போயிடுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அல்லது அகால மரணம் ஆயிடுது. நாற்பது வயது தாண்டியாச்சுன்னா அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஆஃபீஸ் வாசல்ல வண்டி நிற்கிது, ஆஃபீஸ் போயிருக்கிறாரு, திருப்பி எங்கே போனார்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் நான் கிளம்பி வெளியில் போயிட்டு வரேன்ட்டு ஒருத்தர் போகிறாரு, எங்கே போகிறாருன்னு தெரியல. இப்படி வந்து அங்கங்கே ஆண்கள் காணாமல் போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் இருக்கிற பெண்களும் ஆண்களும், அந்த வீட்டின் மருமகன்களும் மகன்களும், இதுதான் இந்த கதையினுடைய கதாபாத்திரங்கள். இந்த பெண்கள் இந்த தொடர் மரணங்களை இப்படி காணாமல் போன போன பிறகு அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. நம்ம அவங்க பக்கம் சாஞ்சிடுறோம். நான் ரொம்ப முக்கியமான சில இடங்களில் அப்படிப்பட்ட ஆண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. அந்த இடம் எனக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. பொதுவாக நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்தது, நமக்கு தாங்க முடியாத ஒரு துயரம் வந்ததுன்னா, ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் கிடைச்சதுன்னா நம்ம அதை நோக்கி போவோம் இல்லையா? அதைத்தான் இந்த ஆண்கள் தொடர்ந்து செய்யறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் உணவை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைத்த ஒரே ஒரு நம்பிக்கை அல்லது ஒரே ஒரு ப்ளஷர், அவங்களுக்கு நல்லா தெரியும், நாம் என்றைக்கு வேணாலும் தொலைஞ்சு போவோம், நாம் தற்கொலை கூட பண்ணிக்குவோம் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆணினுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, அவன் உணவை பற்றி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு அதுதான் பிடிச்சிருக்குது, பிடித்த ஒரு விஷயமா இருக்குது. நேற்று சமைச்சதை பற்றி பேசுகிறாங்க, இன்றைக்கு என்ன சமைக்க போகிறோங்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க, எங்கெல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டோங்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க, நெத்திலி மீனை வந்து அவியலோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது அவர்களை சரி பண்ணிக்கிறது, டிஃபென்சிவ் மெக்கானிசம்னு சொல்லுவோம்ல. நான் எனக்கு பயமாக இருக்குது, என்னை நம்பி ஒரு பெண் இந்த வீட்டுக்கு வர்றா, மருமகளாக வர்றா, மனைவியாக வர்றா, அவளை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிற நான் எப்போ வேணாலும் தொலைந்து போவேன், தொலைந்து போகிற நான் அவளை எப்படி நான் பாதுகாப்பேன் அப்படின்னு இருக்கிற அந்த ஆண்களினுடைய மன ஓட்டத்தை அங்கங்கே சொல்கிறாங்க. அந்த இடம் எனக்கு மிக முக்கியமானது. அவங்க அவங்க சும்மா பேசலை சாப்பாடை பற்றி அப்படிங்கிறதா தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பாவம், அவங்க வந்து எஸ்கேப் ஆக விரும்புகிறாங்க. இது எந்த இடத்துல மிக அழகாக அவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த ட்ராவலை நீங்கள் பார்த்துட்டே வந்தால், ஒருத்தர் அப்பு அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரு. அவருடைய மனைவி, அவர் குடும்பம் தான் மையம் இந்த கதையை, அதை வைத்து தான் மற்றவர்களை பற்றி சொல்கிறாங்க.
அப்பு இறந்த பிறகு ஒரு நாள் அவருடைய மனைவியினுடைய கனவுல வர்றார், மீனாட்சியினுடைய கனவுல வர்றார். அப்போ அவர் பேசுகிற அந்த விஷயம் அது மிக முக்கியமான ஒரு கனவு. இந்த நாவலில் ரொம்ப நுணுக்கமான இடங்கள் அல்லது சொல்லப்பட வேண்டிய இடங்கள் அல்லது எதற்காக இந்த நாவல் நான் எழுதினோம் அப்படின்னு பிரியா நினைக்கிறாங்களோ அது மாதிரியான இடம் அந்த கனவுகள். இரண்டு இடத்துல கனவுகள் வரும். ஒன்று அவருடைய பையன் மீனாட்சியுடைய பையன் பாபுவுக்கு வருகிற ஒரு கனவு, இன்னொன்று மீனாட்சிக்கே வருகிற இந்த இரண்டு கனவுகளும் மிக முக்கியமான இடமா இருக்குது இந்த புத்தகத்தில். அதன் பிறகு பாஸ்கர் சக்தி சார் சொன்ன ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், ஒரு இது பெண்களுக்கான ஒரு இடம். தன்னுடைய கணவன் வந்து தன் கூட இத்தனை வருடம் வாழ்ந்த பிறகு நடுவில் ஒரே ஒரு தடவை ஒரு பத்து நிமிஷம் அவர் சொல்லிடுறாரு, எனக்கும் கூட ஒரு ஆணின் மேலே ஒரு பெண்ணின் மேலே ஈர்ப்பு இருந்தது. உடனே அவர் மனைவி டக்குன்னு சுதாரிச்சிடுறாங்க, யாரு அப்படிங்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு சுருட்ட முடியா இருக்கும், சிரிச்சா அப்படி இருக்கும், அந்த பெண் வந்து அந்த நிறத்தில் இருப்பா. ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு வந்தால் என்னுடைய அறைக்கு வந்து நீங்கள் புத்தகம் படிப்பீங்களான்னு கேட்டால் நான் அவளுக்கு புத்தகம் எடுத்து கொடுத்தேன், ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, அவகிட்ட பேசிகிட்டு இருந்தால் நேரம் போகிறதே தெரியலன்னு மொத்தமே வந்து ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள்ளே அந்த பெண்ணை பற்றி சொன்ன உடனே இவளுக்கு வந்து ஐயோ நம்ம கணவருக்கு வந்து இன்னொரு பெண் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அவர் சொல்கிறார், இது வந்து எதுவும் இல்லை, வெறும் ஈர்ப்பு அப்படிங்கிறார். ஆனால் அந்த பொண்ணுக்கு அது மனசுக்குள்ளே ஒரு ஓரமாக இருந்திருக்கு, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அவள் கேட்குறா, பேசாமல் அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவன் சிரிச்சிட்டே சொல்கிறான், அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்ததே அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவளுக்கு வந்து சே கல்யாணம் ஆன ஒரு பெண் மேலே நம்ம கணவனுக்கு ஈர்ப்பு அப்படின்னா அவளுக்கு வந்து ரொம்ப மனம் சஞ்சலம் ஆயிடுது. இந்த பெண் உலகம் பெண் உலகம்னு சொல்கிறோம்ல, பெண்களினுடைய பார்வையிலிருந்து எழுதப்பட்டது அப்படின்னு. இந்த இடம்தான் நான் வந்து நுணுக்கமாக சொல்லணும்னு நினைக்கிற ஒரு இடம் என்னன்னா, இவங்க ரெண்டு இந்த இவங்க வந்து மனதுக்குள்ளேயே இருந்திருக்கு, அவர் காணாமல் போயிடுறாரு வேற. அந்த கணவர், அந்த சொன்ன கணவர் வந்து ஒரு கட்டத்தில் காணாமல் போயிடுறாரு. இத்தனை வருஷம் அவங்களோட வாழ்ந்துருக்கிறார். இப்போ அவங்களுக்கு அது ஒரு ஓரத்தில் இருக்கும் தானே, அந்த பெண் யாராக இருக்கும், யாரை சொல்லியிருப்பார், இந்த சொந்தக்காரங்களில் அந்த பெண் யாராக இருக்கும்னு கண்டுபிடிச்சிடுறாங்க, யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் வயக்காட்டுக்கு வயக்காலுக்கு துணி துவைக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போது துணி துவைச்சி இவங்களுக்கு வந்து அவங்க மேலே கோபம், என் கணவன் வந்து பத்து நிமிஷம் உன்னை பற்றி பேசிட்டான், அவன் வந்து எனக்கு முன்னாடி உன்னை பற்றி ஈர்ப்படைஞ்சிருக்கான் அப்படிங்கிற கோபத்தில் இவங்க துவைச்சிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, நீ என்ன பெரிய இவளா அப்படிங்கிற மாதிரியான பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவளுக்கு ஏன் இவ சம்பந்தமே இல்லாமல் இப்போ நம்மள்ட்ட பேசுகிறா அப்படின்னா இங்கே வேக வேகமாக துணியை வேற துவைக்கிறாங்க. அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சொன்ன, என் கணவர் சொன்னார் உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு உடனே இந்த இடம் மிக முக்கியமானது. அவள் வந்து கோவப்படுவான்னு இவ வந்து கோபத்தில் வார்த்தையை சொல்கிறா. இவ சொல்கிறா, அப்படியா சொன்னார், உன் ஹஸ்பண்டுக்கு என்ன பிடிச்சிருந்ததா அப்படின்னு இவ சிரிக்கிறா. அவ சொல்கிறா, நீ இவ எதிர்த்து என்னை பற்றி பேசியிருந்தா கூட எனக்கு கோவம் வந்திருக்காது, ஆனால் சிரிச்சிட்டா, அந்த சிரிப்பை வந்து இவளால் தாங்க முடியல. நம்ம சொல்கிறோம்ல பெண் உலகத்தை பற்றி எழுதுறாங்க, நுணுக்கமாக எழுதுறாங்கன்னு சொல்கிறாங்களே, இந்த இடம்தான் பெண்களுடைய மனதிலிருந்து எழுதப்பட்ட இடம். அவ சிரிச்சிடுறா.
அப்படி அவன் ஹஸ்பண்டுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. அந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். நான் பாஸ்கர் சக்தி சார்ட்ட சொல்லணும்னு நினச்சது என்னென்னா, ஒருவேளை இந்த பெண் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி ஒருத்தர் என்னை வந்து வர்ணிச்சாரு அப்படின்னு சொல்லியிருந்தா இதே நாவல் துன்பியல் நாவலாக இருக்கும். நீங்கள் கணவருடைய பற்றி நீங்கள் ஆணாதிக்கத்தெல்லாம் பற்றி எழுதி துன்பியல் நாவலாக ஆக்கியிருக்கலாம். பெண் சொன்னதுனால இது வந்து ஒரு அழகான காட்சி உள்ள ஒரு நாவலாக ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு ஒரு இடம், திருப்பி இந்த பெண்கள் உலகம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா இன்னொரு இடம் நான் ரசித்த இடம் ஒன்று என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தில் தொடர்ந்து மரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, துர்மரணங்கள். அப்போ என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து திருப்பி அந்த பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம், தேவியை வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம்னு அந்த குடும்பமே மொத்த குடும்பமும் காத்துக்கிட்டு இருக்குது அந்த தேவியை பிரதிஷ்டை பண்ணுற இடத்துல. இப்போ நம்பூதிரியை வரவழைக்கிறாங்க. திருவனந்தபுரத்துலேருந்து நம்பூதிரி வராரு, கார்லேருந்து இறங்குறாரு. ஒரு டென்ஷன், அப்படி ஒரு டென்ஷன் இருக்குது அந்த இடத்துல. நம்பூதிரி வராரு. அது வந்து அந்த மூன்று நாள் அந்த பூஜை நடத்தினால் மட்டுமே அந்த குடும்பத்திற்கு சாப விமோச்சனம்ங்கிற மாதிரியான ஒரு இடம், ஒரு நெருக்கடியான ஒரு இடம், டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரியான ஒரு இடம். இப்போ அந்த நம்பூதிரி கார்ல இருந்து இறங்கி வர்றாரு. அந்த வீட்லேயே மூத்த ஒரு அம்மா சொல்கிறாங்க, பார்க்கறதுக்கு நம்ம பழைய சசி மாதிரி இருக்கிறார்ல, ஆக்டர் சசி மாதிரி இருக்கிறார்ல அப்படிங்கிறாங்க. இந்த இந்த மாதிரியான ஒரு இடம், என்ன வேணாலும் நடந்துட்டு போகுது, எனக்கு இது மனசில் படுது சொல்கிறேன். இப்படி அவர்கள் சொல்வதற்கு பின்னணி இருக்குது, இந்த அதுவும் ரொம்ப முக்கியம். சும்மா அவங்க சொல்லலை. ஒரு மரணம் தொடர்ந்து மரணம் நிகழ்ந்துட்டே இருக்கும்போது அந்த மரணத்தை ஆண்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள், பெண்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள்ங்கிறதும் ரொம்ப முக்கியமாக இதில் பதியப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த மரணங்கள் நிற்கணும், அதில் அதில் பெண்களுக்கும் எந்த சந்தேகமும் இல்லை, இந்த மரணம் நம்மளுடைய தலைமுறையிலேயாவது நிற்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் நினைக்கிறது என்னென்னா, அடுத்தடுத்து நமக்கு வாரிசு வரணுமே, நம்மளுடைய பெயரை சொல்லணுமே, நம்மளுடைய கௌரவத்தை நிலைநாட்டணுமே, இந்த குடும்பத்தை வந்து அடுத்தடுத்து வாரிசுகள் கொண்டு போகணுமேன்னு நினைக்கிற ஆண்கள் ஒரு பக்கம், பெண்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, வாரிசே வேண்டாம், இனி ஒரு மரணம் வேண்டாம், செழிக்கவே வேண்டாம், போதும். இன்னமும் அவர்களுக்கு இது ஒரு பெண்ணால் ஆன சாபம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக அவங்க நம்பிக்கையை கைவிட்டுறாங்க. இதுவும் இதில் மிக முக்கியமான ஒரு இடம். அங்கங்கே போயிட்டு நாவல் வெவ்வேறு இடத்துக்கு தளத்துக்கு போயிட்டு போயிட்டு ஒரு இடத்துல குவியும் இல்லையா ஒரு இடம், அந்த மாதிரியான ஒரு இடமாக நான் பார்க்குறேன். ஆண்கள் செ செழிக்கட்டும், நம்மளோட செழிக்கட்டும், ஏதாவது நடந்து பூஜை நடந்து நமக்கு நாம் அதில் அவங்களுக்கு ஒரு சுயநலம் இருக்குது, நாம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு. பெண்கள் நினைக்கிறாங்க வேண்டாம் போதும், இதோட போதும், நிப்பாட்டிக்கலாம், வாரிசே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. கல்யாணமே வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்காதேங்கிறாங்க. அங்கே உள்ள ஒரு பையன், அந்த பாபு வந்து கேட்குறான், எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது சித்தி அப்படிங்கிறான். பண்ணாத, கல்யாணம் பண்ணாத, கரெக்டுடா. இன்னொரு பெண், அவங்க என்ன நினச்சிருந்துருப்பாங்க அந்த நேரத்தில், இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துறாத அப்படின்னு தானே நினச்சிருப்பாங்க. ஆனால் ஆண்கள் ஒரு வகையில் வந்து அவன்கிட்ட போகும்போது வரும்போது கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்குறாங்க. பெண்கள் சொல்கிறாங்க வேண்டாம் கல்யாணம் பண்ணாத அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நாம் போகிற போக்கில் படித்து செல்கிற பல விஷயங்களினுடைய பின்னணியை அவர்கள் அங்கங்கே விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இன்னொரு ஒரு தைரியமான முடிவை இதுவரைக்கும் நான் எந்த நாவலிலும் படித்திராத ஒரு அல்லது பார்த்திராத ஒன்றை ப்ரியா தம்பி செய்திருக்கிறாங்க. அதை நான் இன்னைக்கு புத்தகம் கையில் வந்த உடனே தான் பார்த்தேன். அது என்னன்னு நான் சொல்ல போகிறதில்ல, க்ளூ மட்டும் கொடுக்குறேன். அட்டையினுடைய பின்னட்டை பின்னட்டை நான் செல்வேந்திரன் அவர்கள்ட்ட மட்டும் சொன்னேன், பாருங்கள் பின்னட்டை இப்படி போட்டிருக்காங்க, இதுவரைக்கும் வேறு யாரும் செய்ததில்லை. படித்தவர்களுக்கு ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு புரியும், படிக்காதவங்க ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா, நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு த்ரில்லிங் வேணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அதை படித்து பார்த்துட்டு பின்னட்டையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஏன் அந்த தைரியமான முடிவு அவர்கள் எடுத்திருக்கிறாங்க, எப்படி அதை யோசித்து அதை வச்சாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ப்ரியா தம்பியினுடைய செல்வேந்திரன் அவர்கள் சொன்னது போல் அவர்களினுடைய அனுபவத்தினை சில மனக்கொந்தளிப்புகளை அவங்க இதில் இறக்கி வச்சிருக்கிறாங்க. நிறைய அவர்களுக்கு சொல்வதற்காக இருந்திருக்கிறது, அதை எல்லாமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடம், நான் ரொம்ப ரசித்த இடம் ஒன்றை மட்டும் சொல்லிட்டு விடைபெற்றிருக்கிறேன். என்னுடைய மாமியாருடைய பூர்வீகம் கேரளா. அவர்கள் அந்த குடும்பத்தை பற்றி, அந்த இடத்தை பற்றி, அந்த டோப்போகிராஃபி, ஜியாகிரஃபியெல்லாம் சொல்லும்போது எனக்கு என்னுடைய மாமியாரினுடைய அந்த வீடு அதெல்லாம் தான் நினைவுக்கு வந்தது. கேரளாவில் பெரும்பாலும் அவர்களுடைய வீட்டிற்கு முன்பாக ஒரு காவோ ஒரு வா இதுவோ இருக்கும். அந்த அந்த கோயில் இருக்கிற இடத்த விற்கதற்கு விற்பதற்கு அவங்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனை பல குடும்பங்களில் இன்றைக்கும் உண்டு. அது மாதிரியான ஒரு குடும்பம் என்னுடைய மாமியாருடைய குடும்பம். அப்போ அவங்க வந்து நான் நான் வந்து கர்ப்பமாக இருந்த சமயத்தில் அந்த ஊரில் இருந்து அந்த இலை, திரளி இலை இருக்குல்ல, அந்த திரளி இலையை வந்து அங்கே வந்து கொரியர் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து நிறைய வாசனைகள் வந்து அப்போ வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. ஊதுபத்தியினுடைய வாசனை எனக்கு பிடிக்காது, இந்த தாளிப்பாங்கல்ல அதனுடைய வாசனை பிடிக்காது, ஓடுவேன் சமையல் கட்டில் இருந்து. ஹார்லிக்ஸ் வாசனை பிடிக்காது. எதையெல்லாம் நமக்கு பிடித்ததாக இருந்ததோ அந்த வாசனை எல்லாம் எனக்கு அப்போ பிடிக்காமல் போயிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் சில வாசனை, அதுக்கப்புறமும் கூட அந்த வாசனை எனக்கு பிடிக்காமல் போயிடுச்சு. இதில் வந்து பாபு குளிக்க போகிறேன்னு, பாபுவினுடைய அப்பா அப்பு குளிக்க போகிறேன்னு கிளம்பி போகிறாரு வாய்க்காலுக்கு. அன்றைக்கு கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்துல தான் அந்த திரளி கொழுக்கட்டை பண்ணுவாங்க. அந்த பச்சரிசி மாவில் ஏலக்காய் போட்டு, சர்க்கரை பாகு போட்டு, கொஞ்சம் தேங்காய் போட்டு, அதை வந்து அந்த திரளி இலையில கட்டி, அதை வந்து அந்த குச்சியால் வந்து மூடி வெண்கலப்பானையில், இதில் வெண்கலப்பானை, எங்கள் வீட்டில் வெண்கலப்பானை இல்லாததுனால சில்வர் பானையில் வைப்பாங்க, அதை வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி மூடிடுவாங்க. அதில் அந்த வாசனை எப்படி வரும் அப்படின்னு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, ஒரு பெரிய ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு செகண்ட் எனக்கு அந்த வாசனை வந்துட்டு போச்சு. அப்படி ஒரு வாசனையான திரளி இலை கொண்டது. அந்த திரளி இலையை அவங்க ஒன்று சொல்கிறாங்க, ரொம்ப அற்புதமானது, அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அதை சூடாக சாப்பிடக்கூடாது, எடுத்த உடனே அந்த கையில் இப்படி பிடிச்சி தருவாங்க, அவங்களுடைய கை செஞ்சவங்களுடைய கைரேகை இருக்கும் அதில்.
அதை நீங்கள் எப்படி சாப்பிட்ணும்னா ஆற வச்சுட்டு வாயில் போட்டுறணும். நீங்கள் ரொம்ப நாளாக செய்ய முடியாமல் அல்லது செய்ய சோம்பல் பட்டு சில வேலைகளை வச்சுருப்பீங்கல்ல, ஒன்று எழுதுறதா இருக்கலாம், அல்லது வீடை சுத்தப்படுத்துகிறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை நீங்கள் இந்த திரளி கொழுக்கட்டையை வாயில் போட்டுறணும். போட்டுட்டு செஞ்சீங்கன்னா அந்த வேலை சுகமாக இருக்கும், அப்படி இருக்கும், உள்ளே இறங்கும், அது அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த வாசனையையும் அந்த திரளியையும் பற்றி அவங்க சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சொல்லிட்டு முடியும் போது அப்போ இறந்து போகிற செய்தி வருது. அந்த வாசனை அவங்களுக்கு பிடிக்காம போகுது. நமக்கு சில வாசனைகள், சில நினைவுகள் பிடிக்காமல் போவதற்கான காரணம் இருக்கும் தானே. இது மாதிரியான விஷயங்களும் இந்த நாவலில் உண்டு. இதை படிக்கும் பொழுது சில இடங்களில் மட்டும் பிரியா எனக்கு என்னென்னா மொழிபெயர்ப்பு நாவலை படிக்கிறேனோ மலையாளத்திலிருந்துங்கிற மாதிரியான எண்ணமும் வந்தது. ஏன்னா அந்த உரையாடல், நிறைய உரையாடல் வந்து மலையாள தமிழில் இருக்கிறதுனால குளச்சல் மு யூசுப் வந்து மொழிபெயர்த்த ஒரு நாவலை படிச்சிட்டு இருக்கேனோங்கிற ஒரு எண்ணம் கூட வந்தது. இதற்கு முன்பும் இது மாதிரியான தரவாடு வீடுகளை பற்றி எழுதி மாஸ்டராக இருந்த திரு எம்டி வாசுதேவன் அவர்களினுடைய கதையும் சரி, வைக்கம் முகமது பஷீர் வேற, அவர் தனி மனிதர்களை பற்றி தான் புகுந்து விளையாடுவார், இவர் குடும்பத்தை பற்றி எழுதுவார். அந்த பின்னணியிலிருந்து பார்க்கும் பொழுது கூட இந்த நாவல் ஒரு முக்கியமான நாவல். அதிமுக்கியமான சிறப்பு வாய்ந்த நாவல் ஆவதற்கான அத்தனை தகுதியும் இந்த நாவலில் உண்டு. சில இடங்களில் சில இடங்களில் பிரியா அதை போதும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அந்த போதும்னு நினச்சிருந்திருக்க வேண்டாம், நின்று ஆடி இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பெண்கள் உலகம், பெண்கள் பெண்கள் பெண்கள்னு சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா? இதில் ஆண்களை பற்றி சொல்வதற்கான அத்தனை இடமும் இருந்தது. அதை அவர்கள் கையிலையும் வச்சுருந்தாங்க, சொல்லவும் செஞ்சாங்க. ஆனால் அவர்கள் வெறும் சாப்பாடை மட்டும் மட்டும் பற்றி பேசுபவர்களாக மாறிட்டாங்க. நாம் அதை புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது, அவங்க வேறு அது எதனால் அப்படி பேசினாங்க அப்படின்னு. அதை இன்னும் அவர்கள் விரிவாக பாதிக்கப்பட்டது அங்கு ஆண்கள் தான். அவர்கள் பார்வையில் இருந்து இன்னும் கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு பட்டது. பிரியா ரொம்பவே சந்தோஷம். நான் எப்பவும் சொல்கிறது தான், இன்னும் அவங்க எழுதணும், இன்னும் அவர்களுடைய சவால்களை முறியடித்து தொடர்ந்து அவங்க எழுதணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.